சட்டத்தை மதிக்க வேண்டிய போலீஸை சட்டத்திற்கு மீறி செயற்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
திருவாளர் அங்கஜன் மாரிக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வந்து கூட இன்று வரைக்கும் அதுக்குரிய சந்தர்ப்பம் சண்டிலிப்பாய் பிரதேசத்தில் தரப்படையில்லை.
அரசியல் ரீதியாகத்தான் அந்த போக் கட்டப்பட்டது.
ரோட்டோடு இருந்த வாய்க்கால மூடியாச்சு. அதுதான் இப்போ எங்களுக்கு அந்த வெள்ளம் தேங்குறதுக்கு காரணம்.
ஆனால் தண்ணி அப்போ அதுக்கு விடுறது பிள்ளையாக கிடக்கு. ஏன்னா அது குடியிருப்புகளுக்கான வந்து தேங்குது.
எல்லாம் அறிவிக்கணும் தானே. இப்போ துப்புரவா வச்சிருக்க சொல்லி இருந்தது. அப்போ ஊற்ற தண்ணி எல்லாம் தான் உழம்பு வெறும் தானே.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூகவலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சமூகவலம் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கு Pandatharippu நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புனித பற்றிமா தேவாலயத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்காக வருகை தந்திருக்கின்றோம். இங்கு இருக்கக்கூடிய மக்கள் எதிர்நோக்குகின்ற அடிப்படை பிரச்சனைகள் குறித்து அவர்களோடு நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். Pandatharippu பற்றிமா வீதியில் வெள்ள நீர் ஓடுவதற்காக வாய்க்கால் ஒன்று இருந்துள்ளது. ஆனால் அது காலப்போக்கில் மண் மூடப்பட்டு பயன்படாத நிலைக்கு சென்றுள்ளது. இதன் பின்னர் அபிவிருத்தி திட்டம் ஒன்றினூடாக இவ்வீதியின் ஒரு கரையில் குறிப்பிட்ட சில மீட்டர்கள் வரை இவ்வாய்க்கால் கொங்கிரீட்டினால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்க்கால் முழுமையாக வீதியின் முடிவு வரை போடப்படாது இடைநடுவில் விடப்பட்டுள்ளது.
பற்றிமா வாய்க்கால்ன்றது அப்படியே வந்து மெயின் ரோட்டு இருக்குல்லோ, கிளிப்ப ரோட்டு, கிளிப்ப ரோட்டு ஓரமாக ஒரு வாய்க்கால் இருந்தது. வந்து முதலாவது மதவு, பெரிய மதவு என்று சொல்றது. அந்த பெரிய மதவால் வயலுக்கு போனது வெள்ளம். இப்போ அந்த ரோட்டில் இருக்கிற வாய்க்கால் ரோட்டை சீர் செய்து கொண்டு இருக்கு, கைவேசும் சரி மற்ற ரோட்டும் சரி சீர் செய்து கொண்டு இருக்கு. இந்த கானோட ரோட்டோடு இருந்த வாய்க்காலை மூடியாச்சு. அதுதான் இப்போ எங்களுக்கு அந்த வெள்ளம் தேங்குறதுக்கு காரணம்.
முதல் குடியிருப்புகள் இல்லை தானே. அப்போ அதை பற்றி ஒரு அது தண்ணி வர வந்து இஞ்சால வந்து அப்போ அதில் வந்து இஞ்சால அந்த மதவரி கண்டு அதால் வந்து இந்த வயல் நிலங்களுக்கு போய் கொண்டு இருந்தது. அப்போ பிரச்சனை இல்லை. அது அங்கே தங்குறதும் இல்லை, வாரது நல்லதானே. மழை தண்ணி வயல் நிலத்துக்கு வாரது உதவியாக இருக்கும் தானே. அப்போ எல்லாம் மானாவாரி காணிகள் தான் எங்க. அப்போ நல்லா இருந்தது.
இந்த போலீஸ் ஸ்டேஷன் அடியால் வந்து முன்பக்கம் தான் அந்த வாய்க்கால் வருது. வந்து இந்த இந்த வைன் ஷாப் இருக்குது, வைன் ஷாப்புக்கு முன்னால் ஒரு போக்கன் இருக்குது. அந்த போக்கால தான் முந்தி போனதாகவே போனது. அதுக்கிடையில் இன்னொரு போக்கன் இருக்குது. அதெல்லாம் இந்த முந்தி வழி வாய்க்காலெல்லாம் வெள்ளை வாய்க்காலெல்லாம் இருந்தது. அப்படி அதால் வந்து போகிற வெள்ளம் அப்படி இதால் இந்த பக்கத்தால் போகிறது. ஆனால் இப்போ வந்து நாங்கள் இது இந்த லைன் எடுத்து பார்த்தா எங்களுக்கு இந்த குளத்தோட கண்டாக்ட் பண்ணோம் வண்டி. அதை இப்போ எல்லா வீடுகளுக்கும் தண்ணி நீங்கள் தான் பேசுவாங்களாம்.
ஆரம்பத்தில் எங்களோட கிராமத்தினுடைய மூத்தாக்கள் எங்களுக்கு சொன்னதன்படி நாங்களும் அவதானித்ததன்படி அது ஒரு நீண்ட கால வெள்ள வாய்க்காலாக வந்து Pandatharippu ஜசிந்தா ஸ்கூல் அடியிலிருந்து தொடங்கி கிட்டத்தட்ட கீரிமலை வீதி வரைக்கும் ஒரு நேரான ஒரு மத வாய்க்காலாகத்தான் அது இருந்திருக்கிறது. அதுக்குரிய நீங்கள் அந்த நில அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் தண்ணி சைட்டால் வளைஞ்சு ஓடக்கூடிய மாதிரி தான் அந்த நில அமைப்பு இருக்குது.
வெள்ளம் வடிந்தோடுவதற்காக அமைக்கப்பட்ட குறித்த வாய்க்காலினுள் தற்போது கழிவு நீரும் விடப்படுகிறது. அத்துடன் குறித்த கழிவுநீர் மதகு ஒன்றினூடாக தனியார் காணிகளுக்குள் செல்வதனால் நுளம்பு பெருக்கம் போன்ற சுகாதார பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக மக்கள் கவலை தெரிவித்தனர்.
2018 நான் நினைக்கிறேன், அதுக்கு முன்னரே போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கணும். இளவாலையில் இருக்கிற ஸ்டேஷன் பண்டத்திருப்புக்கு வந்தா பிறகு பண்டத்திருப்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷனுடைய கழிவு நீர்களும் அதோட இணைஞ்சு வெளியேற்றப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று மேலெழும்ப வழிகள். ஆனால் பிறகு காலம் போக போக பார்த்தால் அது நீண்ட கால அடிப்படையில் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிட்டு அவர்களுடைய முழு கழிவு தண்ணியும் வந்து இந்த வாய்க்காலுக்குள்ளால விடப்பட்டு மதவுக்குள்ளால தனியார் காணிகளுக்குள்ள விடப்படுற இது. இன்றைக்கு அந்த திட்டம் செய்யப்பட்டதால மக்களுக்கு பாதிப்பு என்ன சாதகம் இல்லையே ஒழிய போலீசாருக்கு அது சாதகமாக தான் இருக்கின்ற அவர்கள் தங்களோட கழிவு நீரை வலு சுதந்திரமாக அதுக்குள்ள விடுறார்கள். ஒருக்கா நான் பிரதேச ஊழியர்களை வச்சு அந்த பகுதியை துப்புராக்குற போது அந்த ஊழியர்கள் அந்த பகுதியில முகம் கொடுக்கறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டுச்சு. என்னன்னா அந்த அளவுக்கு அட்டை வேற வேற விலங்கு என்ன பூச்சிகள் பெருக்கம், நுளம்பு பெருக்கம் அது உள்ள ஒரு இடமாக அது இருந்தது.
இருந்து ஒரே மனமும் நுழம்பு வருகுது, நோயல் வருகுது, அடங்கு வருகுது, எல்லாம் அறிவிக்கணும் தானே. இப்ப துப்புரவா வச்சிருக்க சொல்லி இருந்தது. அப்ப ஊத்த தண்ணி இல்லைண்டா நுழம்பு வரும் தானே.
அந்த மீதி ஓரமாக இருக்கிற கோர்ஃபே என்று இருந்தது. கோர்ஃபேன்னா இப்படி பள்ளம், அது பெரிய ரோட்டான ரங்கைக்கு அதில் கோர்ஃபே. அதுக்கிடையே அது பிரயாணத்துக்கு வாகனங்கள் போகிறதுக்கு இடைஞ்சல் இந்த மாதிரி தான் வீதியாக விரித்தவை அது கம்ப்ளீட்டாக மூடி போட்டு அந்த அப்படி அது இருந்திருந்தால் வெளிச்சம் தண்ணி விட அங்கால போகும், இங்கே வார உட்பட அதால் போகும். ஜனங்களுக்கு இருப்பினா தனியாற்ற காணிக்க தானே போகுது, தனியாற்ற காணிக்க தான் போகுது. அதே நேரத்தில் போலீஸும் தண்டை கழிவு தண்ணியும் அதுதான் முடியும்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாத அளவுக்கு இங்கே எங்கட வளவுக்குள்ள விட்டுக்கிறாங்க. வாய்க்கால் மாதிரி அந்த இது மாதிரி கட்டி தண்ணியை எங்கட வளவுக்குள்ள விட்டுக்கிறாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பற்றிமா இது இருக்குல்ல, ஒழுங்காக இருக்கல்ல, அது மட்டும் வந்து கொண்டு இருந்தது. அப்போ முந்தி ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய் கொண்டு இருந்தது. இப்போ குடியிருப்பு இடம் வர பொறுத்தவரைக்கும் கிடையாது. ஆனால் தண்ணி அப்போ அதுக்கு விடுறது பிள்ளையாக கிடக்கு. ஏன்னா அது அதால் வந்து பேருந்து கொஞ்சம் வயலுக்கு வராது. இஞ்சால வந்து இங்கே வயல் வளவுகளுக்க குடியிருப்புகளுக்கான வந்து தேங்குது.
அது கூடுதல் அங்கேருந்து தான் இங்கே தண்ணி இறக்கத்துக்கு இங்கே தான் வர்றது, இந்த பகுதி எங்களை பகுதி தான் வர்றது. அப்போ அதுக்குரிய வழிவாய்க்கால்கள் புனரமைக்கப்படையில்லை. நிச்சயமாக அது நான் சொல்ல போனால் அந்த புனரமைத்தல் சீரில்லை, அது அமைக்கப்படவும் இல்லை. அதால் அந்த வழிவாய்க்கால் ஒன்று இங்கே தேவைப்படுது. இந்த தண்ணி இங்கே வந்து இதுக்கு ஒரு குளம் ஒன்று இருக்குது. இந்த குளத்தில் போய் தேங்குறதுக்கு ஒரு ஆவணம் செய்து தரணும். நீங்கள் அங்கேருந்து வர தண்ணி வந்து சில சில வீடுகளுக்குள்ள அப்படியே தண்ணி தேங்கி நிற்கிற கட்டங்களும் பிரச்சனைகளும் வந்து உருவாகிறதுக்கு சந்தர்ப்பங்களும் பிரச்சனைகளும் வந்து உருவாகிறதா இருக்குது. அந்த போட்டிருந்த போட்ட மைப்பின்படி வந்து இந்த சைட்டில் வாய்க்கால் ஒன்று இருக்குது, அவன் காணிக்க போகிறதில்லை. இப்போ இப்படி வர தண்ணி வந்து இந்த வழக்கு தானே போகுது. அப்போ அது சைட்டோட ஒரு போக்கு இந்த வாய்க்கால் ஒன்று தண்ணி போகிறதுக்கு இருக்குது. இந்த பிரதேச சபையின் மைப்பின்படி வந்து அப்படி இருக்குது. அது போலீஸ்காரர் ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு இது செய்கிறாங்கன்னு நாங்கள் அவங்ககிட்ட கேட்கல தான். பிரதேச சபை தான் அதை கண்டிக்கணும்.
மதவு இருக்குல்ல, இப்போ அந்த கிளை ரோட்டில் இருக்கிற மதவிலே இருந்து இங்கால விட இந்த மதவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்க்கால் இந்த ரோட்டுக்கரை காணிக்காரருக்கு தான் பின்பக்கம். அந்த பின்பக்கத்தால் ஒரு முழம் விட்டால் ஒரு வாய்க்காலை கொண்டு வந்து இந்த மதவில் இறக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அதே ஒரு செய்ய பிரதேச சபையோ அல்லது வீதிய அபிவிருத்தி அதிகார சபையோ திணைக்களமோ முன்வரவில்லை என்ற அதனால இந்த வெள்ளம் தேங்குறதுக்கு காரணம். அங்கே
அப்ப தண்ணி வடிஞ்சு போறதுக்கு அங்கால் ரோட்டை மிதத்தி போட்டினா அப்ப வாய்க்கால் கட்டி இருக்கு, அந்த தண்ணி அதுல தேங்காம அங்கால போக செய்யணும். அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேணும். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வர தண்ணி இருக்குல்லோ, அது வந்து அங்கால போகாம அதுலயே தேங்கி நிக்குது. வாய்க்காலில் போய் அங்கால போடக்கூடியது இருந்தா மணக்காது.
Pandatharippuல இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷனுடைய கழிவு நீர்களும் அதோட இணைஞ்சு வெளியேற்றப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று மேலெழும்ப வழி.
குறித்த வாய்க்கால் பிரச்சினை சம்பந்தமாக மக்கள் பல தரப்பினரிடமும் தமது முறைப்பாடுகளை தெரிவித்துள்ளனர்.
பிரதேச சபைக்கு நான் லெட்டர் எழுதி கொடுத்தேன். நான் போய் லெட்டர் கொடுத்து கேட்ட இடத்துல நான் கட்டினவன் சொல்லி ஆக்கள் ஆரம்பிச்சோன்னே நான் போய் லெட்டர் கொடுத்தேன். நான் அப்போதான் அவங்களுக்கு கதை வச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னேன். அவன் என்ன சொன்னவேன்னு சொன்னா இதால எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன். கட்டினவன் சொல்லி இதால ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன்.
வெற்றிமார் வீதி ஓரமாக இருந்த காசமுக்கடி அந்த பக்கத்தில் இருந்து வர வெள்ளம் தடைப்பட்டுட்டு.
நாங்கள் முறையிட்டாங்க, வீதி அபிவிருத்தி அதிகாரிகளுக்கும் முறைப்பட்ட நாங்கள். அவை யாரும் கவனிக்கலை, வீதி அபிவிருத்தி செய்யக்கும் கவனிக்கலை. அவை எல்லாத்தையும் முடிச்சு போட்டு போய் இந்த பட்டிமா ரோட்டில் ஒரு மலவை வச்சு விட்டால் வாய்ப்பட்டு சொல்லி இந்த மலவை வச்சு விட்டோம். இந்த மலபால் இங்கே தனிப்பட்ட குடியிருப்புகளுக்கு தான் பாதிப்பு. பெருந்தெருக்கள் திணைக்களம் அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி செய்ய அதை கவனிக்க நாங்கள் சொன்னோம். நாங்கள் அதுக்கு முன்னமே நாங்கள் கன நிறுவனங்களை கூட கொண்டு வந்து காட்டியிருக்கோம். அந்த வீதியை இந்த வீதி அபிவிருத்தி செய்ய முன்னமே இந்த வாய்க்காலை சீராக்கும் கொண்டு நாங்கள் பெரிய ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு கொண்டு வந்து காட்டியிருக்கிறோம். நாங்கள் எங்களை ஹெட்டப் அது அக்ரிகல்ச்சர் ஹெட்டப் காணி நான் அவைக்கு அறிவிக்க போட்டு இருக்கோம். அவை அதை ஒரு பில்டிங் கட்டைக்கு பார்ப்போம் அப்படி என்று எங்களையும் அதை சமாதானம் பண்ணி ஒரு நடவடிக்கை எடுக்கல. பிரதேச அறிவிக்க கொண்டுட்டு பிரதேச இயற்கை வந்து பார்த்துட்டு போட்டார். அது கச்சேரி மட்டத்தில் இந்த கச்சேரி இணைப்பு குழுவில் போய்த்தான் எங்களுக்கு அது கேட்க நான் எழும்பி சொன்னேன், இப்படி எங்களுடைய இதுதான் அந்த பிரச்சனை இருக்கிறது.
நான் இதை பிரதேச சபை அமர்வில் முன்வச்சு ஒரு தீர்மானமாக்கியிருந்தேன். இது தொடர்பில் ஒரு நடவடிக்கை ஒன்று பிரதேச சபை காத்திரமா எடுக்கணும். ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கு. கட்டிட அனுமதி கொடுக்கிற போது இந்த வடிகால் இதுகள் சம்பந்தமாக இந்த சுகாதாரத்தை பேணுற இதுகள் எல்லாம் அவருக்கு பங்கு இருக்கின்ற சட்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் நான் அதை சபையின் கவனத்துக்கு சொல்லி ஒரு எல்லோராலும் ஏகோபித்த ஒரு தீர்மானமாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தீர்மானத்தின்படி அதுக்குரிய நடவடிக்கைகள் என்னென்று கேட்டால் அது பூச்சியமாகத்தான் இருந்திருக்கிறது. நான் பல தடவை அது தொடர்பில் வலியுறுத்தி இருக்கிறேன்.
இந்த பிரச்சினைகள் சம்பந்தமாக உரிய தரப்பினர் போதியளவு நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என கவலை தெரிவிக்கும் மக்கள் விரைவாக இந்த வாய்க்கால் பிரச்சினைக்கு தமக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர்.
பட்டிமா வீதியில் எங்களோட காணி இருக்குது. முதல்ல அந்த போக்கே இல்லை. பிரதேச சபைக்கு அவ கட்டைக்கு நான் போய் சொன்னேன், இந்த போக்கு கட்ட வேண்டாம்னு சொல்லி. மற்றது மழை தண்ணி வாரதை விட இப்போ அவ என்ன போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற கழிவு தண்ணி முழுக்க எங்களோட காணிக்கு தான் வருது. எனக்கு 2 பொம்பளை பிள்ளைகள் இருக்கு. அந்த காணியை நம்பித்தான் நான் இருக்கிறேன். எனக்கு இரவல் வீட்டில் நான் இருக்கிறேன். எனக்கு நிரந்தரமான வீடு வாசல் ஒன்றும் இல்லை. அந்த காணியை நம்பித்தான் இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. அதை நம்பித்தான் நான் இருக்கிறேன். ஒரு வீட்டு திட்டம் வந்தால் நான் அதில் போய் இருக்கணும். எனக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் எனக்கு அந்த பிரச்சனையை முடிச்சு தரணும்.
இப்போ இது சம்பந்தமாக நான் 2018ஆம் ஆண்டு மீளவும் தெரிவு செய்யப்பட்ட போது பிரதேச உறுப்பினராக போன போது பொதுமக்கள் முறைப்பாட்டின் அடிப்படையில் நான் அது சம்பந்தமாக சில கேள்விகளை கேட்டிருந்தேன். இப்போ கேட்டபோது எனக்கு சில விஷயங்களை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது என்னென்றால், Pandatharippu பகுதிக்குரிய இந்த பட்டிமா வீதியை விளான் பகுதிக்குரியதாக அடையாளப்படுத்தி விளான் சனசம நிலையம் ஒன்றினூடாக இந்த மதக துரித கதியில கட்டுறதுக்கான ஒரு வேலையை அன்றைக்கு இருந்த பிரதேச சபை செய்திருக்கு. பிரதேச சபை செயலாளர் திருவாளர் சற்குணம் அவர்கள் சார்ந்த நிர்வாகம் அதை செய்திருக்குதுன்றது எங்களுக்கு RTI ஆவணங்களூடாக, நான் RTI போட்டு அந்த ஆவணங்களை பெற்றுக்கொண்டிருந்தேன். அதனூடாக எனக்கு இனங்காணக்கூடியமாக இருந்தது.
நாங்கள் பட்டின சபையில அந்த முன் வீட்டுக்கார பிள்ளையும் கொடுத்துருக்குறோம் ஒரு வருஷத்துக்கு மேல். போன வருஷம் நாங்களும் எழுதி கொடுத்த நாங்கள் படம் எல்லாம் எடுத்து இப்படி சீரஞ்ச அதிகமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு இதுல இருக்கிற 5-6 குடும்பங்கள் சேர்ந்து கொஞ்சம் காசு போட்டு கல்லும் போட்டு நிரப்பியும் இருக்கிறோம். அதை விடவும் கரைச்சப்படுறோம். பிள்ளைகள் படிக்க போற பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் இருக்கணும், அதுக்கு ஒரு வழி செய்யணும்.
இப்பிரச்சினை தொடர்பாக குறித்த வீதி உள்ளடங்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை முன்னாள் தவிசாளரை நாம் வினவிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
Pandatharippu பிரதேசத்திலே தியான இல்ல வீதியிலே மதகு ஒன்று, பாலம் ஒன்று கட்டப்பட்டது. குறிப்பாக மழை காலங்களிலே பாரியளவு நீர் தேங்கி Pandatharippu பற்றிமா அன்னை ஆலயத்தை சூழ்ந்து நிற்கின்ற தண்ணிகளை வெளியேற்றுவதற்காக அந்த வீதி, அந்த பாலம் ஒன்று கட்டப்பட்டது. இந்த பாலம் கட்டப்பட்டு இடைநடுவிலே அதனுடைய நிதி ஏற்பாடுகள் மத்திய அரசாங்கத்தினாலே மேற்கொள்ளப்பட்டது. இருந்த பொழுதிலும் பூர்த்தியாக்கப்படாத காரணமாக பிரதேச சபையினுடைய குறிப்பிட்ட அளவு நிதி ஒதுக்கீட்டிலே ஓரளவு பூர்த்தியாக்கப்பட்டது. இன்னும் முழுமையாக பூர்த்தியாக்கப்படாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே Pandatharippu இளவாலை போலீஸ் நிலையத்தினுடைய கழிவு நீர்கள், அவர்கள் பயன்படுத்துகின்ற கழிவு நீர்கள் இந்த வாய்க்கால் என்கின்ற வாய்க்காலுக்குள்ளே விடுகின்ற காரணத்தினாலே பல்வேறுபட்ட டெங்கு போன்ற ஏனைய பிரச்சனைகள் இருப்பதாக பல்வேறு கட்டங்களிலே சுட்டிக்காட்டப்பட்டு அவர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் முகமாக அவர்களுக்கு உரிய இறுதி அறிவித்தல்கள் மற்றும் மேல் உயர் அதிகாரிகளுக்கு உரிய முறைப்பாடுகள் எங்களுடைய சபை காலங்களிலே மேற்கொள்ளப்பட்டது. இருந்த பொழுதிலும் தற்பொழுதும் தொடர்ச்சியாக மீளவும் அந்த இடத்திலே நீரை விடுவதற்குரிய விட்டு பொதுமக்களுக்குரிய அசௌகரியங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அன்றைய காலப்பகுதியிலே தீர்மானங்கள் எடுத்திருந்தோம். குறிப்பாக அந்த வாய்க்காலை மத்திய அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளிலும் அல்லது மாநகர நிதி ஏற்பாடுகளிலே பூரணப்படுத்தி அந்த பிரதான வீதியை கடந்து அதை வயலோடு இணைக்கக்கூடிய விதத்திலே அதனை ஏற்பாடு செய்யும்படியாக கோரிக்கை விடுத்து தீர்மானங்களும் எடுத்திருந்தோம். அதனை உரிய அமைச்சு, அனர்த்த முகாமைத்துவ அமைச்சுகளுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். இப்பொழுது சபைகள் கலைக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலைகளிலே உண்மையிலே அந்த தொடர்ச்சியாக தண்ணீர் விடுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டத்தை மதிக்க வேண்டிய போலீஸை சட்டத்திற்கு மீறி செயற்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உடனடியாக அந்த தண்ணியை நிறுத்தி பொதுமக்களினுடைய இயல்பான சுகாதாரமான வாழ்க்கைக்கு போலீஸ் திணைக்களம் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன்.
இப்பிரச்சினை தொடர்பாக குறித்த வீதி உள்ளடங்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை செயலாளரை நாம் வினவிய போது இந்த வாய்க்கால் பிரச்சினை குறித்து முன்னர் ஒரு தடவையும் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டு வாய்க்காலை தாம் சுத்தப்படுத்தி கொடுத்ததாகவும் தற்போது முறைப்பாடுகள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் இருப்பினும் தாம் இது குறித்து கவனத்தில் எடுப்பதாகவும் தெரிவித்தார். இந்த வெள்ள வாய்க்கால் இப்பகுதியில் வசிக்கும் விவசாயிகளுக்கும் இவ்வீதியை பயன்படுத்தும் மக்களுக்கும் இன்றியமையாததாக காணப்படுகிறது. ஆகவே உரிய தரப்பினர் இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு வழங்க வேண்டும் என இம்மக்கள் சார்பாக நாமும் கோரிக்கை விடுக்கிறோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.